Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன தான் நம்ம சாம்பார் சட்னின்னு விதவிதமாக சைடிஷ் வச்சாலும் பொடி இருக்கா வீட்டில் அப்படிங்கிற டைலாக் தான் அடிக்கடி எல்லார் வீட்லேயும் கேட்குறது. அந்த இட்லி பொடியை தான் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வெள்ளை உளுத்தம்பருப்பையும் நம்ம யூஸ் பண்ணலாம் இட்லி பொடி தயார் பண்ணுறதுக்கு. ஆனால் மேக்ஸிமம் எல்லாருமே தொளி பருப்பில் தான் இட்லி பொடியை ரெடி பண்ணுவாங்க. தொளி பருப்புனா வேற ஒன்றும் இல்லை, உடச்ச முழு உளுந்தம்பருப்பு இருக்கும்ல, அதுதான். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயிலில் இந்த தொளிப்பருப்பை பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மூலமாக தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த தொளிப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததான் அதே கடாயில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். அதில் கால் கப் அளவு கடலை பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்க்கிறேன். நீங்கள் கருப்பு எள்ளுனாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் உங்கள் காரத்திற்கேற்ப மிளகாய் வத்தல் ஆட் பண்ணிக்கலாம். எங்களுக்கு மைல்டான காரம் போதுங்கிறனால ஏழு மிளகாய் வத்தல் ஆட் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பற்களை தோல் உரிச்சி சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறுத வர அதோட எள்ளும் நல்லா வெடித்து வரும், கருவேப்பிலையும் நல்லா சருகாக மாறிடும். அது வரைக்கும் நல்லா இதை வறுத்தெடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிறோம்ல தொளிப்பருப்பு, அதாவது கருப்பு உளுத்தம்பருப்பு, அதோட இப்போ வதக்குனதையும் சேர்த்து தட்டிடலாம். இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் இந்த வறுத்து வச்சுருக்கிறத எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ நல்லா பொடியாக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், இட்லி பொடி வீட்டில் தயார். நிறைய பேர் வீட்டில் இட்லி பொடி அப்படின்னாலே நல்ல செவப்பாக செக்கச்செவேன்னு இருக்கணும் இட்லி பொடி அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கலர் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காஷ்மீரி மிளகா வத்தலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். காரம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மிளகா வத்தல் அதிகமாக சேர்ப்பாங்க. அந்த மிளகா வத்தல்னால காரமும் கலரும் கிடைக்குமே தவிர உடம்புக்கு சத்தே இல்லை. அதுக்கு பதிலாக கருவேப்பிலையும் பூண்டையும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கூட நம்ம இட்லி பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அது உடம்புக்கு ரொம்ப நல்லது.
நல்ல பொடியாக அரைச்சதுக்கப்புறமா அதே சூட்டோட ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சிடக்கூடாது. அரைச்ச பொடியிலிருந்து கொஞ்சம் சூடு போகணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பாவில் போட்டு காற்று போகாத மாதிரி அதோட மூடியும் போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். அப்போ நமக்கு ரொம்ப நாள் கெடாமல் இட்லி பொடி இருக்கும். என்னதான் இட்லிக்கும் தோசைக்கும் நம்ம சாம்பார் சட்னி வச்சாலும் நம் வீட்டு மக்கள் பொடியை கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, பொடி இருக்கா பொடி இருக்கா பொடி இருக்கான்ட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் அரைச்சி வச்சுருங்க. கேட்கும்போது பொடியை கொடுத்துருங்க, அவங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்ருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இட்லி பொடி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த இட்லி பொடியை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியே வேற ஒரு ரெசிபியில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.